அப்பாவுதாவே உம்மை ஸ்தோத்திரம், அன்புதாவே உம்மை ஸ்தோத்திரம், உம்முடைய இரக்கத்திற்காக உம்மை ஸ்தோத்திரம், உம்முடைய மன இரக்கத்திற்காக உம்மை ஸ்தோத்திரம், உம்முடைய எல்லை இல்லாத உம்முடைய கிருபைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரம் கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரம். அப்பா எங்கள் பிதாவே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத மகிமையான கிருபைகளை பற்றி வருகிற உம்முடைய அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரம் கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரம். வார்த்தை இல்லாது வாக்குத்தத்தம் இல்லாது மாற்றம் இல்லாதவனாக எங்கள் பிதாவே மனுஷ ஜாதிகளுடைய விண்ணப்பத்தை கேட்கும்படியாக எங்கள் பிதாவே உம் ஸ்தோத்திரம் கர்த்தாவே, எப்போதும் வீற்றிருந்து கிரியை செய்து வருகிற உம்முடைய அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரம் கர்த்தாவே. மகா உன்னதமான தேவன் அடியலுக்காக எங்கள் பிதாவே உம் ஸ்தோத்திரம். நீர் பரலோகத்தின் மகிமை விட்டு இந்த பூலோகத்தை வெளிப்பட்ட உம்முடைய அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அடியார்களை விடுவிக்க முடியாக, அடியார்களை ரட்சிக்க முடியாக, அடியார்களை பாவ சாப கேட்டில் முடித்து ரட்சித்து பரிபூர்ணமான விடுதலை கட்டளை முடியாக இந்த உலகத்திலே அடியார்களை தேடி வந்த உம்முடைய அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த உலகத்திலே தேடி வந்ததான உம்மை எங்கள் பாவே எம் ஸ்தோத்திரம். எத்தனையோ ஜனங்கள் எங்கள் பாவே உம்மை அறியாமல், உம்மை ஏற்றுக்கொள்ளாமல், உம்முடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாமல் உமக்கு அந்நியர்களாக, உமக்கு சத்துருக்களாக, உம்மை விட்டு தூரம் அனுபவத்தோடு காணப்பட்டிருக்கிறார்கள். எங்கள் பாவே எம் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அவ்விதமான நிலைமையோடு காணப்படான மனுக்குலங்களை விடுவிக்க முடியாத சித்தம் கொண்டு இந்த கடைசி காலத்தினுடைய உம்முடைய சரீரமாகி உம்முடைய சபையை ஸ்தாபித்து உம்முடைய சபையிலே உம்முடைய ஸ்தானாதிபதி கிறிஸ்து எங்கள் பாவே இந்த நாட்களும் கூட எங்கள் பாவே எம் ஸ்தோத்திரம். நீர் எங்கள் ஆத்மத்தை ஏற்படுத்தி வைத்து உம்முடைய மகிமை மகத்துவமான கிரடி செய்து வருகிற உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஜனங்களை பாவ சாபக்கேட்டில் முடித்து ரட்சித்து பரிசுத்தப்படுத்தி இந்த உலகத்திலே பரிசுத்தவான்களாக பிழைக்க செய்து வருகிற உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா எங்கள் பாவே உம்மை தேடுகிற ஜனங்களுக்கு நீர் நல்லவராக, நன்மை செய்கிறவராக, நன்மையின் பாதையிலே வழிநடத்துகிறவராக, நீர் ஜெபத்தை கேட்கிற ஜீவனுள்ள தேவனாக வெளிப்பட்டு வருகிற உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அவ்விதமாக இந்த நாளுடைய எங்கள் பாவே எம் ஸ்தோத்திரம். ஆங்காங்கே காணப்பட்டான அடியார்களை எங்கள் பாவே எம்முடைய திருசமத்தை கூட்டி சேர்த்து எங்கள் பாவே எம் ஸ்தோத்திரம் பரலோகத்தின் தேவராகி உமக்கு ஆராதனை செய்ய முடியாக, உம்மை நோக்கி வேண்டல் பண்ண முடியாக, விண்ணப்பம் பண்ண முடியாக இந்த மகிமையான இந்த நல்ல தருணத்தை நீ தந்த உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எத்தனையோ பேருக்கு கிடைக்காத அந்த பாக்கியத்தை ஏழை அடிகளுக்கு தானமாக இலவசமாக ஈவா நீ கற்றுக்கிட்ட உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த நாளுடைய எங்கள் பாவே எம் ஸ்தோத்திரம். அடியார்கள் உம்மை நோக்கி வேண்டல் உடனான வேண்டலுக்கு விண்ணப்பத்திற்கும் அதீதமான இரக்கத்தையும் ஆசீர்வாதத்தையும் கட்டளை உம்முடைய கெஞ்சுறங்கள் பாவே. இதுவரையிலும் ரட்சிப்பை சொந்தமாக்கியுள்ள ஜனங்கள் உம்மை நோக்கி பாவரிக்கை பண்ணி கண்ணீர் விட்டு அழுது புலம்பி உம்முடைய ரட்சிப்பை சொந்தமாக்கிக் கொண்டு உமக்கு என்ன பிழைக்க முடியாத நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை செய்ய கெஞ்சுறங்கள் பாவே. ரட்சிக்கப்பட்டும் உம்முடைய ஆவியின் அபிஷேகத்தை சொந்தமாக்கியுள்ள ஜனங்கள் உம்மை அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுறான புத்திர சுவீகாரத்தின் ஆவியினை கட்டிட்டு உம்முடைய புத்திரா ஜீவிக்க முடியாத நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை செய்ய கெஞ்சுறங்கள் பாவே. ரட்சிக்கப்பட்டும் பின்மாற்றமான நிலைமையோடு காணக்கூடிய சகலவிதமான பின்மாற்றமான நிலை உம்முடைய கெஞ்சுறங்கள் பாவே. உம்முடைய சமூகத்திலே நோயோடு வியாதியோடு பலவிதமான எங்கள் பாவே கவலைகளோடு பாரங்களோடு எங்கள் பாவே மனக்கிளேசங்களோடு கடந்து வந்திருக்கிறான் நம்முடைய பிள்ளைகளுடைய வேண்டலுக்கும் விண்ணப்பத்திற்கும் நிறையமான இரக்கத்தை கட்டளை உம்முடைய கெஞ்சுறங்கள் பாவே. உம்முடைய பிள்ளைகளுடைய வாஞ்சைக்கும் விருப்பத்துக்கும் அதிகமான நன்மைகள் ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கிக் கொண்டு உம்முடைய திருசமத்தோடு சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஆறுதலோடு திரும்ப செல்ல முடியாக நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை செய்ய கெஞ்சுறங்கள் பாவே.
அப்பா எங்கள் பாவே, உம்முடைய கிருபையினாலே மீட்கப்பட அனுதினம் சமூகத்திலே காத்திருந்து வேண்டல் பண்ணி விண்ணப்பம் பண்ணி உம்முடைய ஆசீர்வாதம் சமை கொண்டு உமக்கென்று பிழைக்க முடியாத நீர் நம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை சமய கெஞ்சுறோம். எங்கள் பாவே, எங்கள் பாவே, உம்முடைய சபை கொடுத்த வாக்குத்தத்தங்களில் யாவற்றை நிறைவேற்றி கெஞ்சுறோம். வாக்குத்தத்தங்களில் யாவற்றை நிறைவேற்றி பூர்ணம் பரிபூர்ண சம்பூர்ணமான பலத்தை நம்முடைய திருநாமத்தை மையப்படுத்த முடிய கெஞ்சுறோம். எங்கள் பாவே, எங்கள் பாவே, அந்த நாள் கூட இந்த ஆராதனை நீரே பொறுப்பு நடத்த முடிய கெஞ்சுறோம். சத்ருவானவன் கிரியை செய்து எவ்விதத்திலும் நஷ்டத்தை ஒன்று விடாமல் சுற்றிலும் அக்கினி மதிலும் கோட்டை வந்து பாதுகாக்க முடிய கெஞ்சுறோம். எல்லாவற்றையும் உடைய திருப்பாது விளைக்கிறோம். யாவரையும் ஆசீர்வதித்தலும் யார் மேலும் கிருபையாரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பரே நாமத்தில் ஜெபத்தை கேளும் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். ஸ்தோத்திரம், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே துதிக்கிறோம், இயேசுவே துதிக்கிறோம், பிதாவே துதிக்கிறோம்.
ஆண்டவரே துதிக்கிறோம், இயேசுவே துதிக்கிறோம், பிதாவே துதிக்கிறோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அறுபத்தி ஐந்தாவது சங்கீதம் இரண்டாவது வசனம் வாசிக்கிறேன். ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம். எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே துதிக்கிறோம், இயேசுவே துதிக்கிறோம், பிதாவே துதிக்கிறோம். லேலுயா ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் இங்கே வாசிக்கிறதான வசன பாகத்திலே நாம் எதை வாசித்ததை கேட்டோம்? ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனாகிய கர்த்தர் மனுஷ ஜாதிகளுடைய ஜெபத்தை கேட்கிற ஜீவனுள்ள தேவன். அவர் ஜெபத்தை கேட்கிறவராக உன்னதமான தேவன் சகல ஜாதி ஜனங்களுடைய விண்ணப்பத்திற்கும் அவர் பதிலளிக்கும்படியாக அவர் எதிர்நோக்கி வீற்றிருந்து கிரியை செய்கிற தேவனாக காணப்படுகிறார். இந்த உலகத்திலே காணப்படுகிறான சகல ஜாதி ஜனங்களுடைய விண்ணப்பத்திற்கும் பதிலளிக்கிறதான தேவன் ஒருவர் உண்டு என்றால் நம்முடைய கர்த்தராகிய தேவனாகிய கிறிஸ்து இயேசு ஒருவரே. மனுக்குலங்கள் தேவனிடத்திலிருந்து சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டியதான ஆசீர்வாதங்கள், நன்மைகள், பாக்கியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தராகிய தேவனிடத்திலிருந்து சொந்தமாக்கி கொள்ளும்படியாக உன்னதமான தேவனை நோக்கி எதிர்நோக்கி காத்திருந்து வேண்டல் பண்ணினார்கள், விண்ணப்பம் பண்ணினார்கள். ஜெபம் என்று சொல்லப்படும் போது நாம் தேவனிடத்திலே பேசுவதாகும். உன்னதமான தேவனிடத்திலிருந்து நமக்கு தேவையான சகல விதமான ஆசீர்வாதங்களையும் அவரிடத்திலே கேட்டு சொந்தமாக்கிக் கொள்வதாகும். நமக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள், நன்மைகள் தேவையோ உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடும்போது, கேட்கும்போது, பேசும்போது தேவன் அந்த கூப்பிடும் சத்தத்துக்கு அவர் செவி சாய்க்கிற தேவனாக காணப்படுகிறார். இந்த உலகத்திலே சகல ஜாதி ஜனங்களுடைய விண்ணப்பத்திற்கும் தேவன் பதிலளிக்க அவர் எதிர்நோக்கி வீற்றிருந்திருக்கிறார். அவர் சிறுவன் என்றோ ஏழை என்றோ பணக்காரன் என்றோ இல்லாமல் எல்லாருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னராக காணப்படுகிறதான தேவன் ஒருவர் உண்டு என்றால் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவே. காரணம் என்ன? அவர் நமக்காக இந்த உலகத்திலே நம்மை தேடி வந்தவர். இந்த உலகத்திலே வந்ததான தேவனை நாம் தேடும்போது தேவனிடத்திலிருந்து சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டிய ஆசீர்வாதங்களை நாம் சொந்தமாக்கிக் கொள்ளலாம். கர்த்தராகிய தேவன் அவர் பரலோகத்தில் வீற்றிருந்த தேவன், சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணி கொண்டிருந்தவராகிய உன்னதமான தேவன்.
அவர் இருக்கிறவராக இருக்கிற ஆதியும் அந்தமில்லாத உன்னதமான தேவன். அவர் மகா பெரிய தேவன், மகா உன்னதமான தேவன். அவர் மகா உயர்ந்தவராயிருந்தும் இந்த உலகத்திலே காணப்படுகிறான சகல ஜாதி ஜனங்களுடைய விண்ணப்பத்திற்கும் அவர் பதிலளிக்கும்படியாக அவர் எப்போதும் எதிர்நோக்கி வீற்றிருந்து கிரியை செய்கிறார். இந்த உலகத்திலே காணப்படுகிறான சகல ஜாதி ஜனங்களும் அவரை நோக்கி கூப்பிட்டு தங்களுக்கு தேவையான நன்மைகள் பாக்கியங்கள் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று விரும்பி யார் யார் அவரை நோக்கி விசுவாசத்தோடு கேட்கிறார்களோ அந்த விசுவாசமான ஜெபம் தேவனுடைய சந்நிதியிலே சென்று சேர்கிறது. விசுவாசத்தோடு ஒரு மனுஷன் அவரை நோக்கி கூப்பிடும்போது தான் சந்தேகப்படாமல் உன்னதமான தேவன் தான் கூப்பிடுவதான கூப்பிடும் சத்தத்துக்கு அவர் செவி சாய்ப்பார். அவர் தன்னுடைய கூப்பிடலை கேட்கிற தேவன் என்று விசுவாசித்து தன்னுடைய இருதயத்திலே விசுவாசத்தோடு திட நம்பிக்கையோடு அவரை நோக்கி கூப்பிடும்போது தேவன் அந்த விண்ணப்பத்திற்கு அவர் பதிலளிக்கிற தேவனாக காண்கிறார். எத்தனையோ ஜனங்கள், திரள் திரளான ஜனங்கள், ராஜாக்கள், கல்விமான்கள், ஐஸ்வர்யவான்கள், சேனை தலைவர்கள் உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள். எதற்காக கூப்பிட்டார்கள்? தேவனிடத்திலிருந்து தாங்கள் விடுதலையின் பாக்கியங்களை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். உன்னதமான தேவன் பாடுபட்டு ஜீவனம் கொடுத்து உண்டு பண்ணி வைத்திருக்கிறதான சகல விதமான ஆசிரமங்களையும் தாங்கள் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் வாஞ்சை அவர்களுக்குள்ளே காணப்பட்டது. அவர்களுக்குள்ளே காணப்பட்டதான வாஞ்சையை தேவன் நிறைவேற்ற வல்லவர் என்பதை அறிந்து கொண்டார்கள். தங்களுக்கு தேவையான நன்மைகள் பாக்கியங்கள் எல்லாவற்றையும் தருகிறதான தேவன் ஒருவர் உண்டு என்பதை விசுவாசித்தார்கள். தங்களுடைய கூப்பிடும் சத்தத்திற்கு செவிசாய்க்கிற உன்னதமான தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர் தன்னுடைய கூப்பிடலுக்கும் தன்னுடைய வேண்டுதலுக்கும் தன்னுடைய விண்ணப்பத்திற்கும் அவர் பதிலளிக்கிற தேவன் என்பதை விசுவாசித்தார்கள். விசுவாசித்து அவரை நோக்கி கூப்பிட்டார்கள். அந்த கூப்பிடும் சத்தத்திற்கு தேவன் செவிசாய்த்தார். அவ்விதமான கூப்பிடும் சத்தத்திற்கு தேவன் செவிசாய்க்க முடியாக இந்த நாளிலேயும் அவர் வீற்றிருந்து கிரியை செய்கிறார். அவர் அன்றைக்கு அவருடைய ஜனங்களுடைய கூப்பிடும் சத்தத்திற்கு செவிசாய்த்த தேவன் இன்றைக்கும் அவருடைய சமூகத்திலே அவருடைய ஜனங்கள் அவரை நோக்கி கடந்து வந்து காத்திருந்து கண்ணீர் விட்டு வேண்டல் பண்ணும்போது தங்களுக்கு தேவையான நன்மைகள் பாக்கியங்களை தாங்கள் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற விருப்பத்தோடு அவருடைய சமூகத்திலே கடந்து வந்து அவரை நோக்கி கூப்பிடும் போது தேவன் அந்த விண்ணப்பத்தின் சத்தத்திற்கு அவர் செவிசாய்க்கிற தேவனாக காண்கிறார். ஜனங்களுக்காக தேவன் ஒவ்வொரு காலங்கள் ஒவ்வொரு வேளையிலை கொடுத்திருக்கிறார். எதற்காக? ஒரு மனுஷனுக்கும் ஒரு மனுஷிக்கும் ஒவ்வொரு காலங்கள் உண்டு, ஒவ்வொரு வேளைகள் உண்டு. இந்த காலம் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை தேடி கண்டுபிடிக்க வேண்டியான மகா உன்னதமான அனுக்கிரக காலம். இந்த அனுக்கிரக காலத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது, கர்த்தரை நோக்கி வேண்டல் பண்ணும்போது, விண்ணப்பம் பண்ணும்போது தேவன் அந்த விண்ணப்பத்தின் சத்தத்திற்கு அவர் செவிசாய்க்கிற தேவனாக காண்கிறார். தேவன் ஜெபத்தை கேட்கிறவர் தான் என்று தன்னுடைய இருதயத்திலே விசுவாசத்தால் மாத்திரம் போதாது, தான் தனக்கு கொடுக்கப்பட்டதான அந்த கிருபையின் காலங்கள் தன்னை விட்டு எடுபட்டு போகும் முன்பாக, தனக்கு கொடுக்கப்பட்டதான காலங்கள் தன்னை விட்டு எடுபட்டு போகும் முன்பாக கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை நோக்கி உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடும்போது தேவன் அந்த கூப்பிடும் சத்தத்திற்கு அவர் செவிசாய்ப்பார். தேவனுடைய இரக்கங்களை சுமை கொண்டான கர்த்தருடைய சாட்சிகள் எவ்விதமாக சாட்சியை அறிவிக்கிறார்கள்? தாங்கள் எந்த காலங்களிலே தாங்கள் தேவனை கூப்பிட்டார்கள், தாங்கள் தேவனை நோக்கி கூப்பிட்டதான காலங்கள் எப்படிப்பட்ட காலம் என்பதை கர்த்தருடைய சாட்சிகள் சாட்சியாக தேவனுடைய வேத புஸ்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறது.
கர்த்தர் மகா இரக்கமுடையவர். அவர் அவருடைய ஜனங்களுடைய கூப்பிடும் சத்தத்திற்கு அவர் செவிசாய்க்கிற தேவன். அறுபத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனம் வாசிக்கும் போது நாம் என்ன வாசிக்கிறோம்? அறுபத்தி ஒன்பதாவது சங்கீதம் பதிமூன்றாம் வசனம் வாசிங்கள்.
ஆனாலும் கர்த்தாவே
ஆனாலும் கர்த்தாவே அனுக்கிற காலத்திலே உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன். ஆனாலும் கர்த்தாவே அனுக்கிற காலத்திலே உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன். தேவனுக்கு தேவன் உன்னதமான தேவன் மனுஷ ஜாதிகளுக்கு கொடுக்கப்பட்டதான அந்த அனுக்கிற காலத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். தேவன் தங்களுடைய கூப்பிடும் சத்தத்திற்கு அவர் செவிசாய்க்க வேண்டுமானால், தேவன் தங்களுடைய விண்ணப்பத்திற்கு அவர் பதிலளிக்க வேண்டுமானால் எந்த காலத்திலே கூப்பிட வேண்டுமாம்? ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு மனுஷிக்கும் கொடுக்கப்பட்டதான அந்த அனுக்கிற காலங்கள் உண்டு. இந்த காலம் அனுக்கிற காலம். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு உன்னதமான தேவன் மனுஷ ஜாதிகளுடைய விண்ணப்பத்திற்கு அவர் பதிலளிக்க முடியாத அவர் காத்து அவர் அவர் எதிர்நோக்கி இருக்கிறதான அனுக்கிற காலம். இந்த அனுக்கிற காலங்கள் மனுஷனை விட்டு எடுபட்டு போக போகிறது. ஏன் காரணம் என்ன? இனி ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத கிரியை செய்யக்கூடாத பயங்கரமான ராக்காலம் மனுஷ ஜாதிகளுக்கு நேராக கடந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த காலங்களிலே தாங்கள் தேவன் நோக்கி விண்ணப்பம் பண்ணினாலும் தங்களுக்கு கொடுக்கப்பட்டதான கிருபையின் காலங்கள் அனுக்கிற காலங்கள் தன்னை விட்டு எடுபட்டு போன முன்பு ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு மனுஷிக்கும் கொடுக்கப்பட்டதான அந்த தருணங்கள் தன்னை விட்டு எடுபட்டு போன முன்பு கர்த்தரை நோக்கி வேண்டல் பண்ணினால் விண்ணப்பம் பண்ணினால் அந்த விண்ணப்பத்தின் சத்தத்திற்கு தேவன் செவிசாய்க்கிற தேவன் அல்ல. ஆனாலும் கர்த்தாவே அனுக்கிற காலத்திலே உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன். வாசிங்கள்.
தேவனே, உமது மிகுந்த கிருபையினாலும் உமது ரட்சி
தேவனே உமது மிகுந்த கிருபையினாலும், தேவனே உமது மிகுந்த கிருபை. தேவனுடைய கிருபை எப்படிப்பட்டது? மிகுந்த கிருபை, மகா பெரிய கிருபை. அது எல்லா ஜனங்களுக்குமாக உன்னதமான தேவன் பாடுபட்டு ஜீவனை கொடுத்து உண்டு பண்ணியிருக்கிறான மகா பெரிய கிருபை. இந்த கிருபை மனுஷ ஜாதிகளாகிய நமக்கு கிடைக்க வேண்டியதல்ல. ஆனாலும் தேவன் நம்மேல் வைத்த அன்பே இதற்கெல்லாம் காரணம். மனுஷ ஜாதிகள் அவரை நோக்கி கூப்பிட்டு தனக்கு கொடுக்கப்பட்டதான அந்த அனுக்கிற காலத்திலே தேவன் நோக்கி விண்ணப்பம் பண்ணி விண்ணப்பம் பண்ணி விண்ணப்பம் பண்ணி அவரை நோக்கி காத்திருந்து கெஞ்சி கூப்பிட்டு அவருடைய இரக்கங்களை சொந்தமாய் கொள்ள வேண்டும், சொந்தமாய் கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்கிறார், அவர் இரக்கம் செய்கிறார். ஆனாலும் கர்த்தாவே உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன், அனுக்கிற காலத்திலே உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன். ம் வாசிங்கள்.
உமது மிகுந்த கிருபையினாலும் உமது ரட்சிப்பின் சத்தியத்தினாலும் எனக்கு செவி கொடுத்தருளும்.
ம் உமது மிகுந்த கிருபையினாலும் உமது ரட்சிப்பின் சத்தியத்தினாலும் எனக்கு செவி கொடுத்தருளும். உமது மிகுந்த கிருபை, அது மாத்திரமல்ல, உமது ரட்சிப்பின் சத்தியம். தேவன் அவருடைய ரட்சிப்பை அருளுகிற உன்னதமான தேவன். சகல ஜனங்களுக்குமாக விடுதலை கட்டளையிடும்படியாக தேவன் எதிர்நோக்கிறார். இந்த உலகத்திலே காணப்படுகிறான மனுஷ ஜாதிகள் எல்லாரும் பாவிகளாகவே காணப்படுகிறார்கள். இந்த உலகத்திலே காணப்படாத மனுக்குலங்கள் யாவரும் பாவிகளாக காணப்பட்டவர்கள் தான். ஆனாலும் அவருடைய கிருபை இல்லாவிட்டால் ஒருவராது பாவமற்றவர்களாக இந்த உலகத்தில் ஜீவிக்க இயலாது. கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நம்மை தேடி வந்தார். எதற்காக? நாம் இந்த உலகத்திலே பாவமற்றவர்களாக, பரிசுத்தவான்களாக, நீதிமான்களாக, தேவனுடைய சாட்சிகளாக, உன்னதமான தேவனுடைய சொந்த மக்களாக இந்த உலகத்திலே ஜீவனம் பண்ண முடியாக, அவரோடு கூட உட்கார முடியாக, அவரோடு கூட வாசம் பண்ண முடியாக நம்மை தேவன் இந்த உலகத்திலே தேடி வந்தார்.
அவருடைய இரக்கம் அது மாறாதது. அவருடைய இரக்கத்திற்கு எல்லையே இல்லை. அவருடைய இரக்கம், அவருடைய கிருபை, அவருடைய மிகுந்த கிருபையினாலே, அவருடைய மிகுந்த கிருபையினாலும் உம்முடைய சத்தியத்தினாலும் உம்முடைய ரட்சிப்பின் சத்தியத்தினாலும் என்னை ரட்சித்தருளும் என்று கர்த்தர் சாட்சியில் சாட்சி அறிவிக்கிறார்கள். வாசிங்கள்.
ஆனாலும் கர்த்தாவே, அனுக்கிரக காலத்திலே உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன்.
ம் ஆனாலும் கர்த்தாவே, அனுக்கிரக காலத்திலே உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன்.
தேவனே, உமது மிகுந்த கிருபையினாலும்
தேவனே, உமது மிகுந்த கிருபையினாலும்
உமது இரட்சிப்பின் சத்தியத்தினாலும் எனக்கு செவி கொடுத்தருளும்.
உமது ரட்சிப்பின் சத்தியத்தினாலும் எனக்கு செவி கொடுத்தருளும். உமது மிகுந்த ரட்சிப்பின் சத்தியத்தினாலும், உம்முடைய மிகுந்த கிருபையினாலும் உமது ரட்சிப்பின் சத்தியத்தினாலும் எனக்கு செவி கொடுத்தருளும். உமது மிகுந்த கிருபை, தேவனுடைய மிகுந்த கிருபையினாலே உம்முடைய ரட்சிப்பின் சத்தியத்தினாலே எனக்கு செவி கொடுத்தருளும் ஆண்டவரே என்று கர்த்தருடைய சாட்சிகள் கர்த்தர் நோக்கி வேண்டல் பண்ணினார்கள், விண்ணப்பம் பண்ணினார்கள். தேவன் ஜெபத்தை கேட்கிறவர் என்று விசுவாசித்தார்கள். அவர் தங்களுடைய கூப்பிடும் சத்தத்திற்கு செவி சாய்க்கிறதான உன்னதமான தேவன் என்பதை அறிந்தார்கள். அறிந்து அவருடைய இரக்கத்திற்காக காத்திருந்து கண்ணீர் விட்டு கெஞ்சினார்கள். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வாசிங்கள். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வாசிங்கள்.
அக்காலத்திலே இதோ இவரே நம்முடைய தேவன்.
ம் அக்காலத்திலே இதோ இவரே நம்முடைய தேவன். இவர் யார்? நம்முடைய சொந்த தேவன். இவர் நம்முடைய வேண்டல் சத்தத்திற்கு செவி சாய்க்கிற உன்னதமான தேவன். இவர் ஜெபத்தை கேட்கிற ஜீவனுள்ள தேவன் என்பதை அறிந்தார்கள், விசுவாசித்தார்கள். அவருடைய இரக்கத்திற்காக காத்திருந்து கண்ணீரோடு அழுகையோடு புலம்பலோடு அவருடைய இரக்கங்கள் தாங்கள் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டான வாஞ்சை அவர்களுக்குள்ளே காணப்பட்டது. உன்னதமான தேவன் தங்களுடைய வேண்டல் சத்தத்திற்கு செவிசாய்க்க வேண்டும், தங்களுடைய கூப்பிடலுக்கு அவர் இறங்க வேண்டும். அவர் ஜெபத்தை கேட்கிறவர் தான். ஆனாலும் அவருடைய கிருபை இல்லாவிடில், அவருடைய இரக்கம் இல்லாவிட்டால் தங்களுடைய கூப்பிடுதல் தேவ சந்நிதியிலே சென்று சேராது என்பதை அறிந்தார்கள். தங்களுடைய கூப்பிடல் சத்தம் தேவ சந்நிதியிலே சென்று சேர வேண்டுமானால் சென்று சேர வேண்டுமானால் அவரை நோக்கி காத்திருந்து கண்ணீரோடு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு முழு இதயத்தோடு அவர் தங்களுடைய கூப்பிடல் சத்தத்துக்கு அவர் செவி கொடுக்க வேண்டும் என்ற ஆன விசுவாசம் அவர்களுக்குள்ளே காணப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, தாங்கள் இந்த உலகத்திலே அவருடைய சொந்த மகன் சொந்த மகள் என்றதான அனுபவத்துக்காக கடந்து செல்ல வேண்டும் என்றான விசுவாசம் அவர்களுக்கு தேவை. தாங்கள் எப்படியாவது இந்த உலகத்திலே ஜீவிக்க கூடாது, தாங்கள் தேவனுடைய சொந்த மகனாக சொந்த மகளாக ஜீவிக்க வேண்டும் என்றதான உணர்வு தங்களுக்கு தேவை. விதமான உணர்வோடு அவருடைய இரக்கத்திற்காக காத்திருந்து இவர் தங்களுடைய கூப்பிடும் சத்தத்திற்கு செவி சாய்க்கிற உன்னதமான தேவன் என்று அறிந்து உணர்ந்து, நம்மை ரட்சிக்கிற தேவன் என்று அறிந்து, நம்முடைய பாவங்களை போக்குறதான மகாபலி தேவன் என்று அறிந்து அவருடைய இரக்கத்திற்காக காத்திருந்து கூப்பிடும் போது அந்த கூப்பிடும் சத்தத்திற்கு அவர் செவிசாய்க்கிற தேவனாக காண்கிறார். அக்காலத்திலே இதோ இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை ரட்சிப்பார்.
இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய இரட்சிப்பினால் களிகூர்ந்து மகிழ்வோம் என்று சொல்லப்படும். இவருக்காக காத்திருந்தோம் நாங்கள், இவருடைய கிருபைக்காக நாங்கள் காத்திருந்தோம், இவருடைய இரக்கத்திற்காக நாங்கள் காத்திருந்தோம், இவர் என்னுடைய கூப்பிடும் சத்தத்துக்கு செவி சாய்ப்பார் என்ற விசுவாசம் அந்த ஜனங்களுக்குள்ளே காணப்பட்டது. இவ்விதமாக காத்திருந்து கண்ணீரோடு அழுகையோடு புலம்பலோடு அவருடைய இரக்கத்திற்காக கூப்பிடுகிற ஜனங்களுடைய வேண்டல் சத்தத்திற்கு அவர் செவி சாய்க்கிற தேவனாக காணப்படுகிறார். இதோ இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம். யாருக்காக காத்திருந்தார்கள்? யாருக்காக காத்திருந்து கூப்பிட்டார்கள்? யாருடைய இரக்கத்திற்காக இவர்கள் காத்திருந்தார்கள்? தங்களுடைய ஜெபத்தின் சத்தத்திற்கு செவி சாய்க்கிறதான உன்னதமான தேவன் ஒருவர் உண்டு. அவர்தான் சர்வத்தை சிருஷ்டித்தவர், அவர்தான் தன்னை படைத்தவர், அவர்தான் தன்னுடைய பாவங்களை போக்குறதான உன்னதமான மெய் தேவனாகிய கிறிஸ்து இயேசு என்று அறிந்து விசுவாசித்து அவருடைய இரக்கத்திற்காக காத்திருந்து கண்ணீரோடு கெஞ்சினார்கள். இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை இரட்சிப்பார், இவர் இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய இரட்சிப்பினால் களிகூர்ந்து மகிழ்வோம் என்று சொல்லப்படும். அவருடைய வார்த்தை எவ்விதமாக இருக்கிறது? அவருடைய வார்த்தையை எதற்காக கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு அவருடைய வேத புஸ்தகத்தை எழுதியிருக்கிறார்? அவருடைய இரக்கத்திற்காக காத்திருந்து வேண்டல் பண்ணுகிறான ஜனங்களுடைய வேண்டல் சத்தத்திற்கு அவர் செவிசாய்க்க முடியாக அவருடைய சாட்சிகளை கொண்டு அவருடைய வசனங்கள் அறிவிக்கப்படும் போது அந்த வசனத்தை கேட்டு ஜனங்களுக்குள்ளே யதார்த்தமான விசுவாசம் தங்களுக்கு காணப்பட முடியாக கர்த்தர் ஒவ்வொரு வார்த்தையிலையும் அறிவிக்கிறார். மகா உன்னதமான தேவன் அவர் காலா காலங்கள் தோறும் அவருடைய இரக்கத்தின் வார்த்தைகளை அறிவித்துக் கொண்டிருக்கிறார். இதற்காக ஜனங்கள் அவரை நோக்கி விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு, முழு இதயத்தோடு அவருடைய இரக்கங்களை தாங்கள் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் நானு வாஞ்சை தங்களுக்குள்ளே காணப்பட முடியாக அதற்காக கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு காலா காலங்கள் தோறும் அவருடைய சாட்சிகளை கொண்டு அவருடைய ஊழியக்காரர்களை கொண்டு கர்த்தர் அவருடைய வசனங்களை அறிவிக்கிறார். இந்த வசனங்களை கேட்டு அவருடைய ரட்சிப்புக்காக, அவருடைய விடுதலைக்காக, அது மாத்திரமல்ல, தாங்கள் இந்த உலகத்திலே பாவமற்றவர்களாக, பரிசுத்தவான்களாக, நீதிமான்களாக, உத்தம சாட்சிகளாக, தேவன் எப்பொழுது வந்தாலும் அவரை தரிசிக்க ஏற்ற அனுபவத்தோடு காணப்பட முடியாக, அவருக்காக காத்திருக்க முடியாக தேவன் ஒவ்வொரு காத்திருப்பு ஆராதனை கர்த்தர் தந்திருக்கிறார். ஜனங்கள் அவரை நோக்கி காத்திருக்க வேண்டிய எதற்காக எதற்காக காத்திருந்தார்கள்? அவருடைய கிருபைக்காக, அவருடைய இரக்கத்திற்காக, அவருடைய மாற்றமில்லாத அவருடைய சிநேகம் எப்போதும் தங்களை வழிநடத்த முடியாக, அவரை விட்டு விலகாத அனுபவத்தோடு எப்போதும் அவரோடு பேச முடியாக, எப்போதும் அவரோடு உறவாட முடியாக, அவருடைய கிருபை தங்களுக்கு இல்லாவிடில் தாங்கள் இந்த உலகத்திலே ஒரு ஆவிக்குரிய மனுஷனாக, ஆவிக்குரிய மனுஷனா மனுஷியாக இந்த உலகத்திலே பிழைக்க இயலாது என்பதை அறிந்து அவருடைய இரக்கத்திற்காக காத்திருந்து கண்ணீரோடு வேண்டல் பண்ணார்கள், விண்ணப்பம் பண்ணினார்கள். அந்த வேண்டல் சத்தத்திற்கு தேவன் செவிசாய்த்தார். அவருடைய இரக்கங்களை தாங்கள் சொந்தமாய் கொண்டார்கள். விதமாக காத்திருக்கிற ஜனங்களுக்கு தேவன் மகா பெரிய தேவனாக காண்கிறார். மீகா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் ஏழாவது வசனம் வாசிக்கும் போது, நானோ என்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருளுவார். அவருடைய சாட்சி எழுதிதான் காத்திருந்தார்கள். நானோ என்றால் நானோ என்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன். நானோ என்றால் யாருக்காக காத்திருப்பேன் என்று கர்த்தர் சாட்சி அறிவிக்கிறார்கள். யாருக்காக காத்திருந்தார்கள்? யாருக்காக காத்திருந்தார்கள்? கர்த்தருக்காக, கர்த்தருடைய கிருபைக்காக, அவருடைய இரக்கத்திற்காக, அவருடைய மாற்றமில்லாத சிநேகத்திற்காக, தன்னுடைய ஜெபத்தை கேட்கிறவராகிய உன்னதமான தேவனுக்காக காத்திருந்து கண்ணீர் விட்டார்கள், கெஞ்சினார்கள். தேவன் அந்த வேண்டுதல் சத்தத்திற்கு அவர் செவிசாய்த்தார். நானோ என்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன். என் தேவன் என்னை கேட்டருளுவார், என்னுடைய ஜெபத்தை கேட்பார், என்னுடைய ஜெபத்துக்கு அவர் பதிலளிப்பார். நான் தேவன் நோக்கி கூப்பிட்டேன், கண்ணீர் விட்டேன், அழுதேன், புலம்பினேன், என்னுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அருள் செய்தார். அவருடைய அருள், அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம் எல்லை இல்லாது என்று அறிந்தார்கள். கேட்டு அருளினார் என்று சொல்லப்படும் போது கேட்டு எனக்கு அவருடைய அருள், அவருடைய கிருபை, அவருடைய ஆசிரமங்கள் எல்லாவற்றையும் கட்டளையிட்டார் என்று அவருடைய சாட்சி அறிவிக்கிறார்கள். விதமான இரக்கத்திற்காக அவருடைய ஜனங்கள் காத்திருக்க வேண்டிய அவசியமாகும். ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். அவரை நோக்கி காத்திருக்க வேண்டும், அவரை நோக்கி கண்ணீர் விட வேண்டும், அழ வேண்டும், புலம்ப வேண்டும். இப்பொழுது அழுகிற நீங்கள் பாக்கியவான்கள். இப்பொழுது அழுது கண்ணீர் விடுகிற ஜனங்களைப் போல பாக்கியவான்கள் யாருமே இல்லை. தாங்கள் இந்த உலகத்திலே பாவத்தை செய்து கொண்டு ஒரு கூட்டமான ஜனங்கள் சந்தோஷம் கொண்டாடுகிறார்கள். அந்த சந்தோஷ வாழ்க்கை அது வாழ்க்கை அல்ல, கடைசியிலே கண்ணீர் உடைய வேண்டியிருக்கும், கண்ணீர் உடைய வேண்டியிருக்கும். ஆனால் இப்பொழுது கண்ணீர் விட்டு அழுது புலம்பி அவருடைய இரக்கத்திற்காக காத்திருக்கிற ஜனங்களைப் போல பாக்கியவான்கள் யாருமே இல்லை. அவருடைய இரக்கத்திற்காகத்தான் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு அவர் இரக்கத்தோடு கிரியை செய்கிறார். ஆகினாலே தேவனுடைய சமூகத்தை காண்பீர்கள். தேவன் தங்களுடைய கூப்பிடல் சத்தத்திற்கு செவிசாய்க்க வேண்டும். அவருடைய இரக்கத்திற்கு அவர் இறங்க வேண்டும். அவருடைய அவருடைய இரக்கத்தை தங்களுக்கு கட்டளையிட வேண்டும். அவருடைய இரக்கங்கள் மாறாதது. ஆகினாலே தாங்கள் தேவனுடைய இரக்கங்களை சொந்தமாக்கிக் கொண்டு இந்த உலகத்திலே ஆவிக்குரிய ஜனங்களை பிழைக்க முடியாக, பிழைக்க கர்த்தர் கிருபை செய்ய முடியாக, அதற்காக எப்பொழுதும் கண்ணீரோடு அழுகையோடு புலம்பலோடு அவர்களுக்கு காத்திருக்க வேண்டும். விதமாக தங்களுக்காக வேண்டும் மாத்திரமல்ல, கர்த்தர் சபைக்காக, கர்த்தர் ஊழியத்துக்காக, விசேஷமாக நம்முடைய ஆத்மாவுக்காக அதீதமாக வேண்டல் பண்ண வேண்டும். அவ்விதமாக வேண்டல் பண்ணும்போது, விண்ணப்பம் பண்ணும்போது கர்த்தர் நம்மை அளவில்லாமல் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக தேவன் ஆசீர்வதிக்கிற தேவனை காண்கிறார். ஆகினாலே தேவனுடைய சமூகத்தை காண்கிறார்கள். என்னென்ன ஆசீர்வாதங்கள் தேவையோ, என்னென்ன நன்மை தேவையோ, ஜெபத்தை கேட்கிறவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவாகிய ஒன்றான மெய் தேவனை நோக்கி கூப்பிட்டு அவருடைய இரக்கங்களை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே, எம் ஸ்தோத்திரம். அப்பாவுதாவே எமக்கு ஸ்தோத்திரம். அன்புதாவே எம் ஸ்தோத்திரம். உடைய இரக்கத்திற்காகவும் ஸ்தோத்திரம். உடைய மன இரக்கத்திற்காகவும் ஸ்தோத்திரம். உடைய எல்லையில்லாத உடைய கிருபைகளுக்காகவும் ஸ்தோத்திரம். கர்த்தாவே எம் ஸ்தோத்திரம். அப்பா எங்கள் பாவே, அடிகளுக்காக பரலோகத்தை மேம்பட்டு இந்த புலோகத்திலே வெளிப்பட்ட எங்கள் பரமபிதாவே எம் ஸ்தோத்திரம். அடிகளுக்காக பரலோகத்தை மேம்பட்டு இந்த புலோகத்திலே வெளிப்பட்டு அடிகளுக்காக பாடுபட்டு ஜீவனை கொடுத்து அழியாத பாக்கியங்களை ஆயத்தம் வைத்து போன எங்கள் பாவே, அவ்விதமான பாக்கியங்களை அடியார்கள் எல்லாரும் சொந்தமைக்க முடியாத சித்தம் கொண்டு இந்த கடைசி காலத்தில் கூட உம்முடைய சரீரமாகி உம்முடைய சபையை ஸ்தாபித்து உம்முடைய சபையிலே உம்முடைய ஸ்தானத்தை கிரியை எங்கள் பாவே. உம்முடைய ஸ்தானத்தை விதமான பாடுகள், பிரயாசங்கள், கண்ணீர்கள், தியாக ஜீவங்கள் எல்லாற்றையும் கொண்டை பார்த்து இந்நாள் வரையிலும் எங்கள் பாவே நீர் நேற்றும் இன்றும் என்று மாறாவராக மகிமை மகத்துவமான கிரியை செய்து வருகிற அன்பு காம ஸ்தோத்திரம் கண்டாவே. அப்பா எங்கள் பாவே எங்கள் எவனையும் ஸ்தோத்திரம் கண்டாவே. அதற்கு பின்பும் உம்முடைய சாட்சிகளை நீர் பாடுபட வைத்து எங்கள் பாவே ஸ்தோத்திரம் கண்டாவே. எங்கள் ஆத்மீயமாக நீர் வல்லமையான மகத்துவமான கிரியை செய்து வருகிற அன்பு காம ஸ்தோத்திரம் கண்டாவே. இந்நாட்களும் கூட எங்கள் பாவே ஸ்தோத்திரம் அடியார்களை கைவிட சித்தம் கொள்ளாமல் எங்கள் பாவே ஸ்தோத்திரம் கண்டாவே. அடியார்களை நீர் ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டு எங்கள் பாவே ஸ்தோத்திரம் கண்டாவே. அடியார்களுக்கு நின்று எங்கள் பாவே ஸ்தோத்திரம் கண்டாவே. எங்கள் ஆத்மீய விட ஏற்பிலிருந்து எங்கள் பாவையும் ஸ்தோத்திரம் நீர் மகிமை மொத்தமான கிரியை செய்து வருகிற அன்புக்காம் ஸ்தோத்திரம் கண்டாவே. ஜனங்களை பாவ சாப கேட்டில் விடுவித்து ரட்சித்து பரிசுத்தப்படுத்தி இந்த உலகத்திலே பரிசுத்தவான்களை படிக்க செய்து எங்கள் பாவே முடிவுரை உம்முடைய ராஜ்யமாகிய பரலோகராஜ்யம் பிரவேசிக்கும் பாக்கியத்தை கட்டளையிட்டு வருகிற அன்புக்காம் ஸ்தோத்திரம் கண்டாவே. எங்கள் பாவே எங்கள் எவனையும் ஸ்தோத்திரம் இந்த நாள் கூட எங்கள் பாவையும் ஸ்தோத்திரம் அடியார்கள் சற்று நேரம் உம்மை நோக்கி காத்திருந்து வேண்டல் பண்ண முடியாக விண்ணப்பம் முடியாக இந்த கிருபை அன்புக்காம் ஸ்தோத்திரம் கண்டாவே. நீர் ஜெபத்தை கேட்கிற ஜீவனுள்ள தேவனாக காணப்படுகிற எங்கள் பாவே ஸ்தோத்திரம் கண்டாவே. நீர் மனுஷ ஜாதிகளாகிய அடியார்கள் எல்லாருடைய கூப்பிடலுக்கும் நீர் செவியெடுக்க சித்தமுள்ள தேவனாக காணப்படுகிற எங்கள் பாவே. அடியார்கள் எங்கள் பாவே என்னென்ன காரியத்திற்காக உம்மை நோக்கி வேண்டல் பண்ணணுமோ விண்ணப்பம் பண்ணணுமோ உம்மை நோக்கி எங்கள் பாவையும் ஸ்தோத்திரம் கூப்பிட்டோமோ எங்கள் பாவையும் ஸ்தோத்திரம் கண்டாவே. அந்த கூப்பிடல் சத்தத்திற்கு நீர் செவி சாய்த்து அந்த கூப்பிடல் முடிய இறங்கி அடியாளுக்கு அதிகமான ஆசீர்வாதம் கட்டளை முடிய கெஞ்சுற எங்கள் பாவே. எங்கள் பாவே எங்கள் தேவனையும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் கண்டாவே. நீர் ஜெபத்தை கேட்கிற ஜீவனுள்ள தேவன் எங்கள் பாவே. அது மாத்திரமல்ல எங்கள் பாவே உம்முடைய ஜனங்களுக்கு தேவையான சகல விதமான ஆசீர்வாதங்களை கட்டளையிட்டு எங்கள் பாவே இந்த உலகத்திலே ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களாக ஜீவிக்க செய்து வருகிற அன்புக்காம் ஸ்தோத்திரம் கண்டாவே. இவை எல்லாம் எங்கள் பாவே உம்மை நோக்கி உம்முடைய ஜனங்களாகி அடியார் எல்லாரும் எங்கள் பாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறான அந்த கூப்பிடும் சத்தத்திற்கு நீ செவி சாய்த்து எங்கள் பாவையும் ஸ்தோத்திரம் கண்டாவே. அதீதமான இரக்கத்தின் கட்டளையிட்டு வருகிறீர்களோ எங்கள் பாவையும் ஸ்தோத்திரம். இதை எல்லாரும் உணர்ந்து எங்கள் பாவே ஜெபத்தை கேட்கிற ஜீவன தேவன் நீர் ஒருவரே என்று அறி அறிந்து உணர்ந்து எங்கள் பாவையும் ஸ்தோத்திரம் கண்டாவே. உம்மை நோக்கி கூப்பிட முடியாக உம்மை நோக்கி விண்ணப்பம் முடியாக எங்கள் பாவே உம்மை நோக்கி மன்றாட முடியாக நீர் ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை முடியாக கெஞ்சுற எங்கள் பாவே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் கண்டாவே. அப்பா எங்கள் பாவே எத்தனையோ ஜனங்கள் எங்கள் பாவே உம்மை நோக்கி கூப்பிட்டார்கள். எங்கள் பாவே எங்கள் தேவனையும் ஸ்தோத்திரம் கண்டாவே. அவருடைய கூப்பிடும் சத்தத்திற்கு நீ செவி சாய்த்தீர். எங்கள் பாவே இந்த கடைசி காலத்திலே காணப்படான எங்கள் பாவே அடியார்களும் உம்மை நோக்கி கூப்பிட்டோம், உம்மை நோக்கி வேண்டல் பண்ணணும். எங்கள் பாவே அடியாளுடைய கூப்பிடும் சத்தத்துக்கு நீ செவி சாய்த்து அடியாளுக்கு இறங்கி அதிகமான இரக்கத்தையும் ஆசீர்வாதம் கட்டளை முடிய கெஞ்சுற எங்கள் பாவே. இதுவரையிலும் இரட்சிப்பை சொந்தமாக்கிற ஜனங்கள் உம்மை நோக்கி எங்கள் பாவே உம்முடைய ரட்சிப்புக்காக காத்திருந்து கூப்பிட முடியாக உம்முடைய ரட்சிப்பை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டிய வாஞ்சை விருப்பத்தையும் ஒவ்வொருவருக்கும் இந்த கட்டளை முடிய கெஞ்சுற எங்கள் பாவே. ரட்சிக்கப்பட்டும் உம்முடைய ஆவியின் அபிஷேகத்தை சொந்தமாக்கிக் உங்கள் பாவே உம்மை அப்பா பிதாவை கூப்பிடுவனரான புத்திர சுவிகாரத்தின் ஆவியினை கட்டளையிட்டு உம்முடைய புத்திரா ஜீவிக்க முடியாக நீர் நம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை செய்ய முடிய கெஞ்சுற எங்கள் பாவே. ரட்சிக்கப்பட்டும் பின்மாற்றமான நிலைமையோடு காணப்பட கூட சகலவிதமான பின்மாற்றமான நிலை இந்த உம்முடைய கெஞ்சுற எங்கள் பாவே. உம்முடைய சமூகத்திலே நோயோடு வியாதியோடு பலவிதமான கவலைகளோடு பாரங்களோடு எங்கள் பாவே உம்முடைய சமூகத்தை நான் கடந்து வந்தான எங்கள் பாவே ஜனங்களுடைய வேண்டலுக்கும் விண்ணப்பத்திற்கும் அதிகமான இரக்கத்தையும் ஆசீர்வாதம் கட்டளை முடிய கெஞ்சுற எங்கள் பாவே. ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
நேரலை மூலமாக எங்கள் பாவையும் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த ஆராதனையில் பங்கேற்ற ஜனங்களை கூட நீர் கண்ணைக்கு பார்க்க முடிய கெஞ்சுறோம் எங்கள் பாவே. உங்களுடைய ஜனங்கள் எங்கள் பாவே எங்கள் தேவனையும் ஸ்தோத்திரம் எப்போதும் உனக்கு கூப்பிட, எப்போதும் உனக்கு வேண்டல் பண்ண, உம்முடைய உம்முடைய இரக்கத்திற்காக காத்திருக்க முடியாக உம்முடைய இரக்கங்களை சொந்தமாக்கிக் கொண்டு எங்கள் பாவே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா எங்கள் பாவே உம்முடைய மகிமையான கிருபைகள் நன்மைகள் ஆசிரமங்கள் எல்லாரும் சொந்தமாக்கிக் கொண்டு முக்கிய சாட்சிகளாக எப்போதும் ஜீவிக்க முடியாக நீர் உம்முடைய பிள்ளை எல்லாருக்கும் நீர் கிருபை செய்ய கெஞ்சுறோம் எங்கள் பாவே. எங்கள் பாவே உம்முடைய சபை கொடுத்த வாக்கு தத்தங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்ற முடிய கெஞ்சுறோம் எங்கள் பாவே. வாக்கு தத்தங்கள் யாவற்றையும் நிறைவேற்றி பூர்ணம் பரிபூர்ண சம்பூர்ணமான பலத்தை நிமித்த திருநாமத்தை மையப்படுத்த முடிய கெஞ்சுறோம் எங்கள் பாவே. அப்பா எங்கள் பாவே எங்கள் தேவனையும் ஸ்தோத்திரம். உம்முடைய ஊழியர்களாகிய அடியாளை கண்ணைக்கு பார்க்க முடிய கெஞ்சுறோம் எங்கள் பாவே. அடியாளுடைய போக்கு வரத்து பிரயாணங்கள் எல்லாரும் நிறைக்கூட முடிய கெஞ்சுறோம் எங்கள் பாவே. அடியாள் எல்லாரும் நீ சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு தீர்க்காயுசோடு பாதுகாக்க முடிய கெஞ்சுறோம் எங்கள் பாவே. எங்கள் பாவே எங்கள் தேவனையும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இவற்றெல்லாற்றுமாக எங்கள் பாவே எங்கள் தேவனையும் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அதிகமான பிரியாசத்தோடு கண்விழிப்போடு எங்கள் பாவே ஸ்தோத்திரம் அடியாளுக்காக எங்கள் பாவே பாடுபட்டு பிரியாசத்துடனான எங்கள் ஆத்ம கண்ணைக்கு பார்க்க முடிய கெஞ்சுறோம் எங்கள் பாவே. அவருடைய சரித்திர காணப்படும் சகல விளைவினங்கள் க்ஷீணங்கள் கல்பிஷங்கள் மாற்றி உடைய உன்னத்த நிமித்தத்தினாலே இடையடி பார்க்க முடிய கெஞ்சுறோம் எங்கள் பாவே. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எங்கள் பாவே மற்றும் உடைய சமூகத்தில் வந்து போரான சகல ஜனங்களை நீர் ஆசீர்வதிக்க கெஞ்சுறோம் எங்கள் பாவே. சகல ஜனங்களும் மாலை ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களாக ஆசீர்வதிக்கப்பட்ட ஆபிரகாம் சந்ததியாராக காண முடியாக நீர் யாவருக்கும் கிருபை செய்ய கெஞ்சுறோம் எங்கள் பாவே. எங்கள் பாவே உம்முடைய பிள்ளைகள் இந்த ஆராதனை வரும்போது நீர் கூட இந்த பாதத்தை உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இப்போதும் கூட எங்கள் பாவே இந்த ஆராதனை முடிந்து வீட்டு போகிற ஜனங்களும் கூட இந்த கண்ணன் கண்மொழி போது பாதகம் முடிய கெஞ்சுறோம் எங்கள் பாவே. எங்கள் இவரையும் ஸ்தோத்திரம் பாதை தீபம் கல்வெட்டு வந்து கண்ணன் கண்மொழி போது பாதகம் முடிய கெஞ்சுறோம் எங்கள் பாவே. வீட்டு வரணும் உடைய தெய்வ பிரசனம் தெய்வ தசை கூட முடிய கெஞ்சுறோம் எங்கள் பாவே. இந்த இரவு உடைந்து இரவு நிறைத்து யாவரும் புதிய காலையை சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு கண்டு கழியுற முடியாக இந்த யாவருக்கும் கிருபை செய்ய கெஞ்சுறோம். யாவரையும் உம்முடைய திருவரை காய்த்து விட்டலும் யாவரின் கிருபையாரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பரேச நாமத்தில் ஜெபத்தை கேளும் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.